சிவதினி என்றும் ஓசை ஒளியெல்லாம் உமாதேவி தான் என்றும் தாவர.
மெழுகின் நிலையை உருகும் அடியார் துயர் துடைப்ப
வணக்கம் உறவுகளை, இன்னொரு புதிய காலையின் வாயில சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்க நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா பின்னால் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் நயினாதீவு. இன்றைய தினம் வந்து நயினாதீவு வந்து ரதோற்சவம் அந்த வாயில பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா இருக்கும் காண வாயில பார்க்க போறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த நயினாதீவுக்கு வர்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கல, பல தடங்கள் மத்தியில வந்து சேருவிடும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இன்றைய தேர் திருவிழா வரணும் பற்றி இந்த காடு வாயில பார்க்கலாம். உங்க சேனலை ஃபர்ஸ்ட்டாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் தட்டி தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம்.
அலைகள் தழுவும் நயினை நகரில் உறையும் நாக பூஷணியே, அலைகள் தழுவும் நயினை நகரில் உறையும் நாக பூஷணியே, கலைகள் மலிய கவலை அகல கருணை விழியை திறந்திடுவாய். உலையில் உருளும் மெழுகின் நிலையை உருகும் அடியார் துயர் துடை.
<laughs>
அறங்காவலர் சரவண பவானந்தன் அவர்கள் குறிப்பிட்டது போல அன்பர்களே, பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் தேவாதி தேவர்கள் தேவாரம் செய்ய தேவர்கள் யாவரெல்லாம் யாவரும் செய்கின்ற வேண்டாமே தேவர் சங்கரத்தை அலங்கரித்த நாயகி மாண்புமிகு பிரவேசனம் செய்வதற்கு வருகின்ற காலத்திலே அநேகமான அடியவர்கள் அங்கே தயாராகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும். நாயகி அம்மாவுடைய ஆலயம் உலகான திருக்கோயில் இணையத்திலே இருப்பது அன்னையினுடைய ஆலயம். ஆலயத்தினுடைய தண்டாமணி அந்த ஆலயத்தினுடைய சேர்த்து பலவாயில் கோபுரத்தில் முன்னே கூடி பலவாயில் கோபுரத்தில் முன்னே அவர்கள் தாண்டி உங்கள் சென்றாலும் சூரவர கருணை ஊடு இலவுற்ற செல்வது கண்டு வழியும் நம்பகமால் பலவேத்தல் மாற்றி இருக்கும் நடுக்கடலில் நீரிற்கு நாகம் போனால் அம்பிகையை அர்ச்சித்த வர்த்தனை உண்டு. அப்பாற்றம் போன்று தேரோடு வருகிற அம்மா தேரோடு அருள் செய்ய வருகின்ற நாகபூஷணியை பெறுவதற்காக ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் ஊர்களிலே இருந்து ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் புவனேஸ்வரி பீடத்துக்கு வந்திருக்கிறார்கள். மணிமண்டபத்தில் உள்ள புவனேஸ்வரி.
இன்றி மகராஜி போற்றுகிறேன் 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 புவனேசி பொன்னடியை. தலைமேலாம் தளத்தில் தந்திடம்மா தரிசனமும் தரிசனம் தந்திட்டு தரித்திரத்தை ஒழித்திடம்மா. உள்ளத்துள்ளே இருந்து உண்மையினை உணர்த்திடம்மா. திரிபுர சுந்தரி தாயே தீர்த்திடுவாய் வினைகளையும் நான் உன்னை விட மாட்டேன் நவின்றிடுவாய் உபதேசம். ஈங்காரம் தந்து தாயே என்னில் உன்னை காட்டி உன்னில் என்னை காட்டி உய்விப்பாய் என்னையும் நீ ஆத்ம சக்தியாயிருந்து அன்புடன் ரட்சிப்பாய். அறம்பொருள் இன்பத்தை அம்மே கொடுத்திடுவாய். வீட்டையும் தந்திட்டு விதிகளாம் விரட்டிடுவாய். கரமாகிவிடு மாமையாக சரணடைவாய். மாதாவின் அருளால் மாசற்ற உணரான்மா சுயந்தோதியாய் சுத்த பிரம்மமாய் அகத்துள் உணரலாம் நம்பிடுவாய் மனமே. இச்சகத்தை எல்லாம் அற்புதமாக்கிடவும் நல்லறிவாற்றலும் ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம்.
பானுமண்டல மத்தியத்தே பைரவி பகவானே பயிரருளி பிறவாவரம் தந்து புவனேசி உணர்த்திடுவாய் புனிதனாய் என்னையும் காத்திடுவாய் என் அன்பே புவனேசி. இன்றும் இருந்துமே உன்னாமம் ஏற்றிடுவேன், நடந்தும் கிடந்துமே நான் உன்னை போற்றிடுவேன். இமைப்பொழுதும் உன்னாமம் மறந்திட மாட்டேன் நான். என் நினைவெல்லாம் நீயாக நின்றிடுவாய் புவனேசி. என் உணவெல்லாம் உனக்கேற்ற நைவேத்தியமாகும் அம்மா. நான் நடப்பதே பிரதட்சிணமாய் நம்பிவிட்டேன் தாயே. என் உடல் ஆட்டம் எல்லாம் உனக்கருளும் முத்திரையாம். என் உயிருக்கு உயிரான ஆத்மசக்தி நீ என்றோ. அங்கிங்கனாதவள் எங்கும் சக்திமயம், அழகிலும் அன்பிலும் அறிவிலும் சக்திமயம், அனைத்தும் பராசக்தி அணுக்கள் எல்லாம் சக்திமயம். சக்தி இல்லாத தெய்வம் சமதென்று உணர்ந்திடடா. தெய்வங்களுக்குள்ளே தேவி இருப்பதாலே சக்தியுள்ள தெய்வம் என்று கடுதியில் சொல்லுகிறார். ஹரிகர பிரம்மாவும் அன்புள்ள தேவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் சித்தர்களும் பக்தர்களும் சக்தியை உணர வந்துள் நிற்களம் ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் ஸ்ரீம் என்று உறுதியாக ஏற்றி மலைபோல் இருந்திட்டால் மகத்துவம் புலப்பட்டு தன்னில் புவன சக்தி தர்சனம் அருள்வாய் வரமெல்லாம் அருட்குலத்தாயே ஆன்ம சக்தியே அற்புதமாய் நான் வாழ அடியனை கருள்வதுடன் அம்மையே ஆன்மா அதுவே நானும் அதுவே நீயும் அனைத்தும் அதுவென்று நீ பாவனையுடன் நீயும் அடைக்கலமாகவும். தத்துவத்தை.